முதல்வர் புதுமை பெண் திட்டம் மேல் படிப்பு செல்லும் மாணவிகள் பயன்பெற விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. கலெக்டர் தகவல். தமிழக முதல்வர் புதுமை பெண் திட்டத்தில் அரசு பள்ளியில் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பயின்ற மாணவிகள் மாதம் ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை பெறலாம். மேலும் பனிரெண்டாம் வகுப்பு முடிந்து மேல் படிப்பு செல்லும் அனைத்து மாணவியர்களுக்கும் இத்திட்டத்தில் பயன்பெற விண்ணப்பம் செய்யலாம் என்று கலெக்டர் பிரதீப் குமார் தகவல் தெரிவித்துள்ளார். திருச்சி மாவட்டத்தில் தமிழக முதல்வர் புதுமை பெண் திட்டம் தொடங்கப்பட்டு வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தில் அரசு பள்ளியில் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பயின்ற மாணவிகள் மாதம் ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை பெறலாம். பனிரெண்டாம் வகுப்பு முடித்து மேல் படிப்பு செல்லும் அனைத்து மாணவியர்களுக்கும் இத்திட்டத்தில் பயன்பெற விண்ணப்பம் செய்யலாம். புதுமை பெண் திட்டம் குறித்து அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும். இத்திட்டத்தில் விண்ணப்பம் செய்ய பனிரெண்டாம் வகுப்பு பயின்று மேல் படிப்பினை தொடரும் மாணவிகள் தாம் மேல் படிப்பிற்காக சேரும் கல்லூரியிலேயே புதுமை பெண் திட்டத்திற்கான நியமிக்கப்பட்டுள்ள அலுவலர்களை அணுகி இத்திட்டத்தில் இணைந்து கொள்ளலாம். தமிழக அரசின் இத்திட்டங்களில் பெண் குழந்தைகளின் நலனுக்காக செயல்படுத்தப்படும் திட்டங்களில் சிறப்பான ஒன்றாக புதுமை பெண் திட்டத்தில் அனைவரும் பயன்பெறலாம். மேலும் விவரங்களுக்கு திருச்சி மாவட்ட சமூக நல அலுவலகத்தை தொடர்பு கொள்ளலாம் என மாவட்ட கலெக்டர் தெரிவித்துள்ளார்.